தற்போதைய அரசாங்கம் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த LGBTQ சமூகத்தை ஊக்குவிக்கிறதா? சொர்க்கத்திலிருந்து ஆதாமும் ஏவாளும் பூலோக சொர்க்கமான இலங்கை தீவுக்கு தான் வந்திறங்கினார்கள் என்று நம்பப்படுகிறது. இன்று வரையும் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் தேனிலவுக்கு இந்த சொர்க்க தீவுக்கு தான் அதிகமானவர்கள் படையெடுக்கிறார்கள். இப்பொழுது முறைசாராத திருமணம் முடித்தவர்களும் இலங்கை தீவில் தேனிலவு அனுபவிக்கலாம் என்ற சுற்றுலா சபை விடுத்துள்ள அறிக்கையானது தற்போது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. எவ்வாறாயினும் இலங்கையில் ஒரு பால் உறவுகள் என்பது பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே தடை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் இலங்கையில் தற்போதுள்ள சட்டங்கள் இதனை நேரடியாக தடுப்பதாக இல்லை. அதனால் இன்று வரை ஒரு பால் உறவு நடந்து வருவதும் அதற்காக ரெஸ்டாரண்டுகள் இலங்கையில் இயங்கி வருவதும் ஒன்றும் ரகசியமானதல்ல. அதே போல இலங்கைக்கு வரும் உல்லாச பயணிகளில் ஒரு பாலினத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு அறையை வாடகைக்கு எடுப்பதில் எந்த ஒரு தடையும் இல்லை. அவர்கள் அந்த அறையில் எதுவெல்லாம் செய்யக்கூடாது என்ற வரையறையும் இல்லை. இந்த நிலையில் சுற்றுலாத்துறை வெளியிட்ட அறிவித்தல் LGBTQ சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதாக மத தலைவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறார்கள். அதே போல சுற்றுலா சபையும் இதனை ஊக்குவிக்கும் நோக்கம் எங்களுக்கு கிடையாது என்று சொல்கிறது. எவ்வாறாயினும் இலங்கையின் கலாச்சாரத்தை மதிக்கிறோம் என்று சொன்ன அவர்கள் எந்த சமூகமாக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது என்றும் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டி வருகிறார்கள். இலங்கையில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க LGBTQ சமூகத்தை ஊக்குவிக்கலாமா என்பது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.